ஆறுகளும் சூழ்ந்த அழகான ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் மக்கள் அமைதியாக வாழ்ந்தார்கள். ஆனால் ஒவ்வொரு பூரண சந்திரனிலும் மந்திரக்காட்டிலிருந்து மாயப் பறவை வந்து அவர்களின் கனவுகளை களவாடிச் சென்றுவிடும். அந்த மாயப் பறவைக்கு வானவில் போல ஒளிரும் இறகுகள் இருந்தன. யாரையும் பார்த்தாலே அவர்கள் மனதில் இருக்கும் இனிய கனவுகளை கவர்ந்து தன் சிறகுகளுக்குள் மறைத்துவிடும். கனவுகள் இழந்த கிராம மக்கள் சோகம் கொண்டவர்களாக மாறினார்கள். குழந்தைகளும் சிரிக்காமல், பெரியவர்களும் சந்தோஷமில்லாமல் இருந்தார்கள். அந்த நேரத்தில் அருண் என்ற சிறுவன் அந்த மாயப் பறவையை நிறுத்த வேண்டும் என்று முடிவு செய்தான். அவனுடைய கனவு கிராமம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதுதான். அருணின் தாத்தா அவனிடம் சொன்னார், மாயப் பறவையை பிடிக்க முடியாது. ஆனால் இசையால் திருடப்பட்ட கனவுகளை மீண்டும் அழைக்க முடியும். அந்த பூரண சந்திர இரவில் அருண் தன் புல்லாங்குழலை எடுத்துக்கொண்டு இசைக்க, அந்த இசையை கேட்ட மாயப் பறவை தன் பறப்பை நிறுத்தியது. அதன் சிறகுகளில் மறைந்திருந்த கனவுகள் வண்ணத்துகள்களாக வெளிப்பட்டு மீண்டும் மக்களின் இதயத்தில் வந்து சேர்ந்தன. பறவை உருகி இனி கனவுகளை களவாடாமல் ஆசீர்வாதம் தரும் பறவையாக மாறியது. அந்த நாளிலிருந்து அந்த கிராம மக்கள் அனைவரும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். மாயப்பறவையும் அவர்களின் கனவுகளை நிறைவேற்ற உதவியது. கதையின் நெறி: நமது கனவுகளை யாரும் பறிக்க முடியாது. துணிவு, நம்பிக்கை, நல்ல மனம் இருந்தால் எந்த மாயமும் நம்மை வெல்லாது. குழந்தைகளே, கதை பிடிச்சா லைக் பண்ணுங்க. அடுத்து அடுத்து கதைகள் கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.